Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சத்துக்கள் நிறைந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கிழங்கு வகைகளை சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும், வாயு தொல்லை ஏற்படும் என சொல்லப்படுவதுண்டு. ஆனால் சர்க்கரை வள்ளி கிழங்கில் ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்கின்றன. ஆமாங்க, சர்க்கரை வள்ளி கிழங்கில் vitamin A, vitamin C, potassium, magnesium, manganese, நார்ச்சத்துக்கள், anti ஆக்சிடென்ட்டுகள், இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் காணப்படுகின்றன. உடலில் சதை மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு இவை உதவும். இதனை வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் சாப்பிடலாம். அதே சமயம் இயற்கையாகவே கிழங்கு வகைகளில் கொழுப்பு அதிகம் நிறைந்து காணப்படும். ஆனால் சர்க்கரை வள்ளி கிழங்கில் மிக குறைந்த அளவே கொழுப்பு உள்ளது. சர்க்கரை வள்ளி கிழங்கு ஆரஞ்சு, ஊதா, சிவப்பு, வெளிர் மஞ்சள், வெள்ளை நிறம் போன்றவற்றில் கூட காணப்படுகிறது. இந்த நிற வேறுபாடுகளுக்கு அதில் உள்ள பீட்டா கரோட்டினே காரணமாகும். சர்க்கரை வள்ளி கிழங்கில் உள்ள பொட்டாசியம், மாங்கனீஸ், மக்னீசியம், கரோட்டினாய்டுகள், பீட்டா கரோட்டின் ஆகியவை வாய் முதல் ஆசனவாய் வரையிலான உறுப்புகளில் ஏற்படும் புற்றுநோய்க்கான செல்களை அழித்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. உள்ளுறுப்புகளின் வீக்கத்தை குறைத்து இயற்கையாகவே உடலை சுத்தம் செய்யும் பண்புகளையும் கொண்டுள்ளது. இதில் உள்ள விட்டமின் ஏ கண் தோள்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் எலக்ட்ரானை இழந்த செல்களுக்கு எலக்ட்ரானை அளித்து எப்போதுமே இளமையுடன் தோற்றமளிக்க உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.